அனைக்கட்டில் இலவச பட்டா வழங்கும் விழா 1100 பேருக்கு மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி மற்றும் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் ஆகியோர் பட்டாக்களை வழங்கினர். பீஞ்சமந்தை மலை கிராமத்தில் உண்டு உறைவிட பள்ளி அமைப்பது குறித்து ஆலோசித்து வருகிறோம். அம்மலை கிராம மாணவர்கள் உயர்கல்வி பெற அரசு இலவசமாக கல்வி வழங்க உள்ளது. மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி பேச்சு. 1350 கோடியில் அணைக்கட்டு தொகுதியிலும் இரண்டாம் கட்டமாக காவிரி குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் பேச்சு. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு கெங்கநல்லூரில் வேலூர் மாவட்ட வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் 1100 பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கும் விழாவானது மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் நடந்தது. இதில் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார், மாவட்ட வருவாய் அலுவலர் மாலதி, மாவட்ட ஊராட்சி தலைவர் பாபு மற்றும் அணைக்கட்டு வட்டாட்சியர் வேண்டா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 1100 மக்களுக்கு வீட்டுமனை பட்டாக்களை ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் வழங்கினார்கள். இவ்விழாவில் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி பேசினார்.
கோரிக்கையை நிறைவேற்றுவதுதான் உங்களுடைய தலையாய பணி என்பதுதான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எங்களுக்கு இட்டிருக்கிற கட்டளை என்று சொல்லுவோம். அந்த வகையிலே மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளை தீர்ப்பதில் விரைந்து அவற்றை சரி செய்து கொடுப்பதில் மாவட்ட நிர்வாகம் மிகுந்த முனைப்புடன் செயல்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். காரணத்தினால் நான் சிறிது நேரம் கழித்து இங்கே வர நேரிட்டது. அவர்களோடு கலந்துரையாடிய கொஞ்ச நேரத்தில் கூட பீஞ்சமந்தையிலே வேலைகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, பீஞ்சமந்தையிலே நாம் ஒரு 1லிருந்து 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்காக முழுமையான தங்கும் விடுதியோடு கூடிய ஒரு ட்ரைபல் ஸ்கூல் ஏற்படுத்தியிருந்தால் எப்படி இருக்கும்? அங்குள்ள குழந்தைகள் மாணவ மாணவியர் 12ஆம் வகுப்பு படித்து முடித்த பின்பு அவர்களை நர்சிங் கோர்ஸிலோ இல்ல பாலிடெக்னிக் வேற பகுதி, நான் ஒரு பாலிடெக்னிக் வச்சா எப்படி இருக்கும்னு கேட்டாங்க. அதுக்கு பாலிடெக்னிக் அங்க வைப்பதை விட நம்ம எங்கேயாவது உள்ள பாலிடெக்னிக்ல அவங்களை சேர்த்து விடுவதற்கான முழுமையான தொகையை அரசு ஏற்படுத்த, அரசு முழுமையாக ஏற்றுக்கொள்ளும், அப்படி நாம செய்யலாம் என்று கலந்துரையாடினார்கள். அந்த வகையிலே இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக மக்களுடைய பணியிலே இந்த மாவட்ட நிர்வாகம் முழுமையாக செயல்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாமல் நான் எங்களுடைய வட்டாட்சியருக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன், இந்த 1150 பேருக்கும் அவங்களுடைய இடம் எதுன்னு காட்டி சப்டிவிஷன் பண்ணி அளந்து அத்து கொடுத்து கரெக்டா பண்ணி.
இரண்டாவது அந்த ஸ்கீம் காவிரி கூட்டுக்கு 1350 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கின்றார்கள். விரைவில் எல்லா கிராமத்திற்கும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் வரும். அந்த தண்ணி பிரச்சனையை போக்கிவிட்டோம் என்று சொன்னால் நமக்கு எந்த குறையும் இல்லை என்கிற நிலையில மீண்டும் மீண்டும் யாருக்கெல்லாம் பட்டா வேண்டுமோ அவர்களுக்கும்.